எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு வாடகைக்கு கொடுக்குறாங்க. தனி வீடு, தெற்க பார்த்த வீடு. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் mayiladuthurai டவுனில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசி எண் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இது முன்னாடி ஓரளவு ஸ்பேசியஸாக ஒரு வரண்டா, லெஃப்ட் சைடில் ஸ்டேர் கேஸு, மேலே ஒரு டாய்லெட்டும் இருக்குது இந்தியன் டைப்பில். கெஸ்ட்டுலாம் வந்தாங்கன்னா அந்த டாய்லெட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் இருக்குது. நிறையா பேர் தனி வீடு வாடகைக்கு கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். ஹால்லேயே பூஜை ரூமும் வச்சுருக்காங்க கிழக்க பார்த்து. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம்லேயுமே அட்டாச்சு டாய்லெட் இல்லை. ஆனால் ஒரு பெட்ரூமில் பாத்ரூம் வசதி இருக்குது. வாஸ்துபடி வீடு அமைந்துள்ளது. இது வாயு மூலையில் கிச்சனு. ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு வருது. வாடகை எட்டு ஐநூறும், அட்வான்ஸு ஒரு பத்து மாதத்து வாடகை சொல்கிறாங்க. கம்மி பண்ணி பேசிக்கலாம். வாடகை அட்வான்ஸு கொஞ்சம் நெகோஷியேட் பண்ணி பேசிக்கலாம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. டாய்லெட் வசதி இல்லை.
ஆனால் வீட்லேயே அட்டாச்சு டாய்லெட்டும் பாத்ரூமும் இருக்குது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைந்துள்ளது. இதான் நம்ம பார்க்குற வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டு. ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டர் ப்ரொவிஷன்லாம் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு பண்ணுங்கள். நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். இதான் ஃபஸ்ட்டு ஃப்ளோரு. ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் ஒரு முக்கால்வாசிக்கு ஷெட்டு போட்டு இருக்குது. அதில் காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. வேணுங்கிற கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.